முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு தாவரவியல் பூங்கா அருகே உள்ள திறந்தவெளி மைதானத்தில் நடைபயிற்சி மேற்கொண்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயசுந்தரம் வழங்க கேட்கலாம். விஜயசுந்தரம், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் உதகைக்கு 5 நாட்கள் சுற்றுப்பயணமாக வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு தாவரவியல் பூங்கா அருகே இருக்கக்கூடிய திறந்தவெளி மைதானத்துல தற்பொழுது நடைபயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது கடந்த 5 நாட்களுக்கு முன்பு 5 நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் நீலகிரி மாவட்டம் உதகைக்கு வருகை புரிந்த நிலையில அவர் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள்ல வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. முதலாவதாக முதுமலையில இருக்கக்கூடிய யானைகள் வளர்ப்பு முகாமுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவளித்து அதன் பின்பு வனத்துறைக்கு வந்து வாகனங்கள் கொடுத்து அங்கு இருக்கக்கூடிய பாகன்கள் மற்றும் காவடிகளுக்கு என 44 வீடுகளை வந்து திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் வந்து பங்கேற்றாங்க. அதே போல வந்து குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று வந்து உலக புகழ்பெற்ற 127வது மலர் கண்காட்சியை வந்து திறந்து வைத்து அங்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மலர் சிற்பங்களை வந்து தனது குடும்பத்தாருடன் வந்து கண்டுகளித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நிறைவடைந்த நிலையில 5வது நாளாக இன்று நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து சாலை மார்க்கமாக கோவை சென்று கோவையிலிருந்து சென்னை திரும்ப உள்ளதாக ஒன்று தகவல்களானது வெளியாகி இருக்கு. தற்பொழுது இன்னும் அதாவது இன்று காலை 10:30 மணி அளவில் நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து சென்னை செல்ல உள்ள நிலையில தற்பொழுது நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்கா அருகே இருக்கக்கூடிய திறந்தவெளி மைதானத்துல தற்பொழுது வந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.